வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறுதினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பத்தொம்போது மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி எட்டாம் நாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளைபிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் பத்தொம்போது மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தி ஆறு நாழிகை இருபத்தைந்து வினாடி மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஹஸ்த நட்சத்திரம், இருபத்தி ஆறு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ வாராகியம்மன் ஆஷாட நவராத்திரி எட்டாம் நாள்.
இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, பிரமாதமாக சௌக்கியமாக இருங்கோ.